நம்ம பண்ணின ஜெபங்கள், நம்ம பண்ணின ஆராதனை. நானும் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே, காலையில் பார்த்தா ஜெபம், மத்தியானம் பார்த்தா ஜெபம். சில ஆட்கள் சொல்லுவாங்க, எப்பொழுதும் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி இவருக்கு என்னத்தைன்னு சொல்லுவாங்க. ஆமே தோத்திரம். ஆமே ஜாமக்கார ஜெபம், குழு ஜெபம், தொடர் ஜெபம், தோத்திரம், உபவாச ஜெபம். 2 நாள் கேப்பு கிடந்த அந்த 2 நாளையும் தோத்திரம். ஆமாம், வெளியில் போய் ஏதாவது வேலை செய்யலான்னு வா ஜெபத்துக்கு வா ஜெபத்துக்கு வான்னு படாத பாடுபடுத்துறார் அப்படின்னு நீங்கள் என்ன குறை சொல்லுதியா? வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்று சொல்லுங்க, இவ்வளவு ஜெபம் பண்ணி சிலர் நல்லாவில்லையே, இவ்வளவு ஜெபம் பண்ணி ஒரு விடுதலை வரலையே, இவ்வளவு ஜெபம் பண்ணி ஒரு பிரகாசம் வரலையே, இவ்வளவு ஜெபம் பண்ணி ஒரு வளர்ச்சி வரலையே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப இதுக்கு என்ன காரியம்னு பார்த்தா, அவன் ஜெபிக்கிற பலருடைய இருதயம் மன்னிக்காத இருதயமா இருக்கு. ஜெபிக்கிற பலருடைய இருதயம் இன்னும் மன்னிக்காத இருதயமா இருக்கு. நான் செத்தாலும் பேச மாட்டேன், செத்தாலும் அவ வீட்டுக்கு போக மாட்டேன், செத்தாலும் அவளுக்கிட்டேருந்து ஒரு பிடி ஆகாரம் வாங்கி திங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த லாங் பொருத்தனைகளை பண்ணி வச்சுட்டு ஆலயத்தில் வந்து ஒரே ஜெபம், எப்ப எழுப்புதல் வரப்பா? நீ செத்தப்பரு வரும்பா, நீ உயிரோட இருக்கிறது வரைக்கும் வராது. ஏன் தெரியுமா? ஜெபிக்கிறவனுடைய இருதயம் மன்னிக்காத இருதயமா இருக்கு. ஜெபிக்கிறவனுடைய இருதயம் மன்னிக்காத இருதயம். ஏன் மன்னிக்கவில்லை? உன்னுடைய கடின இருதயத்தினாலே, உன்னுடைய பெருமையின் இருதயத்தினாலே, உன்னுடைய அகந்தையின் இருதயத்தினாலே என்ன செய்யப்படுகிறது? மற்றவர்களை மன்னிக்காதபடியினாலே நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே அப்படியே ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி இருக்கு. ஆண்டவர் சொல்லுவா, நீ ஜெபம் பண்ணின ஜெபத்துக்கு நீ நல்ல காலத்துல மன்னிக்க வேண்டியவனை மன்னிச்சிருந்தா எப்படி வளர்ந்திருப்ப தெரியுமா? நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப தெரியுமா? நீ உன் ஆவிக்குரிய ஜீவிதத்துல வந்து வளர தொடங்கின வேகத்துல இன்னைக்கு நீ வளர்ந்து வந்திருப்பேன்னா நீ உன் குடும்பம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இடையில சிலருக்கு மேல மனஸ்தாபப்பட்டு என்னைக்கு மன்னிக்கிற இருதயத்தை நீ இழந்தியோ அன்னைக்கு உன் வளர்ச்சி, உன்னுடைய முன்னேற்றம், உன் பிரகாசம் நின்னு அது உனக்கு தெரியுமா? மன்னிக்கப்பட வேண்டுமானால் மன்னிக்கிறவனா இருக்கணும். நீ ஜெபம் பண்ணும் பொழுது, ஜெபத்தை ஆரம்பிக்கும் பொழுது இடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே யாரையாவுக்காவது மனஸ்தாபம் இருக்கா, யார்ட்டையாவது பேசாம இருக்கனா, யார்ட்டையாவது விட்டு கொடுக்காம இருக்கனா, யாரையாவது மன்னிக்காம இருக்கனான்னு உட்கார்ந்து யோசிக்கணும். யோசிச்சுட்டு, ஆமா மைனிட்ட பேசல, பெரியம்மிட்ட பேசல, அவங்கள மன்னிக்கல, அக்காளை மன்னிக்கல, அண்ணனை மன்னிக்கல, அப்போ நம்ம ஜெபம் விருதாவா போயிரும், வேஸ்டா ஜெபத்தை வேஸ்ட் பண்ணண்டா. அதனால முதல்ல என்ன செய்யணும்? அவர்களை மன்னிச்சிட்டு.